இன்றைக்கி பார்க்குறது புதீனா சாதம். குளிர்ச்சியானது. முதல்ல யார் யாருக்கெல்லாம் வெப்ப உடம்பு, பித்த உடம்பு, கண்டிப்பாக நீங்கள் புதினாவை வாரம் ஒரு முறையாவது, ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி அப்படிங்கிறது. இதில் இந்த புதீனா சாதம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக நினச்ச பொழுது குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுக்கலாம். கொஞ்சம் வயதானவங்க இல்லை சிறு பருவத்திலே கொஞ்சம் சுருக்கங்கள் உடம்புல இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த புதினாவை சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சுருக்கங்கள் வெளியே தெரியாது. அந்த அளவுக்கு அற்புத சக்தி, அழகுக்கான அற்புத சக்தி இந்த புதினாவில் இருக்குது. வாங்க புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 150 கிராம் புழுங்கல் அரிசி கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். 10 பல் பூண்டு, ஒரு 60% வதங்கட்டும் பூண்டு. 2 பச்சை மிளகாயை அரிஞ்சு போட்டிருக்கேன், அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும்னு. ஒரு சொல புளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 கைப்பிடி புதினாவை சேர்த்துட்டேன். நல்லா அலசிட்டு நல்லா கழுவிட்டு ஒட்டை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி 150 அரிசிக்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி, அந்த ஒரு சொல புளி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். தக்காளியும் புளியும் சேரும்போது இந்த புதினாவோட கச்சல் தெரியாது. நல்லா இந்த அளவுக்கு வதக்கி வந்துருச்சு பாருங்கள். பதம் இந்த அளவுக்கு தக்காளி கரையணும்னு இல்லை, பச்சை வாடை போனால் போதும். தட்டில் போட்டு ஆற வச்சு விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த குக்கர் இப்போ ஸ்டீம் வந்துருச்சு. 1க்கு 3 தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வெயிட்டை எடுத்துகிட்டு இப்படி தண்ணியில் காமிச்சிங்கன்னா உதிர் உதிர சாதம் கிடைக்கும். எல்லா வெரைட்டி சாதத்துக்கும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். சாதம் பாருங்கள், பொன்னி சாதம் தான். 3 மடங்கு தண்ணி வச்சாலும் பாருங்கள் உதிர் உதிராக கொட்டுது சூடாக இருக்கும்போதே. இப்படி வதக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கெல்லாம் மிளகாயை கத்திரிக்கோலில் இப்படி அரிஞ்சிக்கிட்டோம்னா ரொம்ப வசதியாக இருக்குது. நீங்களும் அப்படி செஞ்சுக்கலாங்கிறதுக்கு காமிக்கிறேன். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. மிளகு ஒரு 10 மிளகு போடுறேன். எந்த ஒரு கீரை சம்மந்தப்பட்ட சமையலுக்கும் நீங்கள் 10 மிளகை போட்டிங்கன்னா கீரையில் இருக்க ஏதாவது பூச்சி பொட்டு அந்த கெட்ட விஷயங்கள் விஷங்கள் அழிஞ்சிரும். 3 பல்லு பூண்டை நச்சு போட்டிருக்கேன். அரை வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு போட்டிருக்கேன். கருவேப்பிலை, அந்த வெட்டி வச்ச வரமிளகாய். இதனுடைய பதம் 80% வதங்கிடணும் வெங்காயம். அப்போ இந்த அரைச்ச விழுதை போட்டுக்கிறோம்.
பெருங்காய பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, நைஸ் உப்பு, சாதத்துக்கு தேவையான அவ்வளோ உப்பையும் இப்போ போட்டுடுறோம். நல்லா கிளறி கொடுக்கலாம். அந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி போட்டு, ஏன்னா இது மேலே சாதம் போட போகிறோம், அப்போ அதுக்கு ஈரப்பதம் மாய்ச்சர் வேணும். ஒரு 1/4 டம்ளர் கம்மியாக தண்ணி போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி 10 மணி நேரம் ஊற வச்சு 4 விசில் உப்பு போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம், இதில் வெந்து வந்துடும். நல்லா கிளறி விட்டு சாதத்தை அதில் கொட்டிடலாம். அதை ஒரு பெரட்டு பெரட்டுவோம். பெரட்டி நெய் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் விடுறேன். இப்போ பெரட்டி கொடுக்கலாம். வேர்க்கடலை இந்த இடத்துல முந்திரி போடுறதா இருந்தால் நீங்கள் ஆரம்பத்திலேயே வெங்காயம் வதக்கும் போதே போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு பெரட்டு பெரட்டி 2 நிமிஷம் வைக்கிறோம். நல்லா உப்பு காரமெல்லாம் சாறுறதுக்காக இந்த சிஸ்டம், குழஞ்செல்லாம் போகாது. 2 நிமிஷம் கழித்து எடுத்து டிஃபன் பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். இதுக்கு ஒரு அப்பளமோ இல்லை கூழ் வத்தலோ அரிசி வடகமோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாழ்வோம் என்றும் நலமுடன்.